சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்றை வெளியாகி உள்ளது. சசிகலா அவர்களுக்கு ஆளுநர் பதவி கொடுப்பதற்கு முன்வந்துள்ளது பாஜக. இதற்கு காரணம், அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் ஒருங்கிணைந்த நிலையில் அதிமுகவின் தொண்டர்கள், பெருவாரியான அதிமுகவின் தொண்டர்கள் சசிகலாவின் பின்னால் இருப்பதால் பாஜகவிற்கு இது பாதிப்பை ஏற்படுத்தும். ஏனென்றால் அதிமுகவின் தொண்டர்கள் முழுமையாக கட்சி பணிகளை வேலை செய்தால் மட்டும்தான் சட்டசபை தேர்தலில் அதிமுக வெற்றியடைந்து திமுக தோல்வியை தழுவும். பாஜகவின் சில இடங்களில் அதிமுகவின் தொண்டர்கள் களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள். ஆனால் சசிகலா அவர்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒதுங்கிவிட்டால், சசிகலாவின் உத்தரவு இல்லாமல் சசிகலா அவர்களது ஒட்டுமொத்தமான உத்தரவின் பெயரில்தான் அதிமுகவின் தொண்டர்கள் கட்சி ரீதியாக வேலை செய்வார்கள். இதற்கு வழி என்ன என்று பார்க்கும் பொழுது, சசிகலா அவர்களை ஆளுநராக நியமனம் செய்து வைத்தால் நிச்சயமாக அவர் கட்சி பொறுப்பிலிருந்து முழுமையாக விலகி முக்கிய பதவிக்கு வந்துவிடுவார். இதனால் அதிமுகவின் தொண்டர்கள் மீண்டும் களத்தில் இறங்கி வேலை செய்வார்கள். எப்படி தமிழக பாஜக முன்னாள் தலைவராக செயல்பட்ட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு ஆளுநர் பதவி வழங்கப்பட்டதோ, அதேபோல் சசிகலா அவர்களுக்கும் பதவி வழங்கப்படலாம் என்ற தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரத்தில் பேச்சுவார்த்தை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டு அணி மூன்று அணி என்று பிரிந்து கிடந்தால் நிச்சயம் அதிமுகவின் தொண்டர்கள் களப்பணிகளை ஆற்ற மாட்டார்கள். பூத் கமிட்டிகளை அமைத்து கட்சியின் வேகம் மிக மிக குறைவாக இருப்பதால் உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் பாஜகவிற்கு கலக்கம் வந்துவிட்டது. ஏனென்றால் அதிமுகவை பொறுத்தளவிற்கு தொண்டர்கள்தான் மிக முக்கியமான ஒரு ஆயுதம். களத்தில் தொண்டர்கள் சரியாக வேலை செய்யவில்லை என்றால் என்னதான் தலைவர்கள் மத்தியில் இருந்தாலும் எதுவும் எடுபடாது. பணத்தை எவ்வளவு கொட்டினாலும் எடுபடாது. களத்தில் தொண்டர்கள் முழு மனதோடு இறங்கி வேலை செய்தால் மட்டும்தான் வெற்றி வாய்ப்பு என்பது உறுதியாகும். இதனால் பாஜக போட்ட திட்டத்தில் சசிகலா அவர்கள் மனம் மாறுவாரா அல்லது அதிமுகவை மீட்டெடுக்கும் போராட்டத்தில் ஓபிஎஸ் உடன் கைகோர்ப்பாரா என்பது வருகின்ற சில தினங்களில் தெரிய வரும். உங்களது கருத்துக்களை கூறுங்கள். அதிமுகவில் சசிகலா அவர்கள் மீண்டும் இணைந்து பணியாற்றலாமா அல்லது ஆளுநர் பத பதவியேற்று அதிமுகவின் தொண்டர்களை கட்சியில் மீண்டும் செயல்படுத்துமாறு உத்தரவுகளை பிறப்பித்து ஆளுநராக நியமித்து தமிழகத்திற்கும் அரசியலில் இருந்து முழுமையாக சசிகலா விலகலாமா என்பதை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். பாஜகவின் திட்டத்தில் சசிகலாவின் நிலைமை என்னவாக மாறப்போகிறது என்பதை பார்க்கலாம்.